تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த குடியரசு தின விழா மாவட்டத்தினுடைய பல பகுதிகளிலே பார்க்கப்படுகின்ற பொழுது இவ்வளவு எழுச்சியாகவும் சிறப்பாகவும் நான் எங்கேயும் பார்க்கவில்லை. இங்கே வெண்டிபாளையத்தில் தான் இதை பார்க்கின்றேன். மக்கள் திரளாக வந்திருந்து இந்த குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது ஒரு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆட்சி என்பது யார் எப்படி ஆட்சி செய்கிறது என்பதாக நாம் கற்பனை கொண்டு பார்க்கின்ற பொழுது, மன்னர் ஆட்சியா குடி ஆட்சியா என்று சொல்கின்ற பொழுது, மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஆட்சி செய்வதுதான் குடியரசு. அந்த குடியரசு தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்திய சுதந்திரம் அடைந்து அதற்கு பிறகு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் குடியரசாக நிலவப்படுகிறது. ஏன் மூன்று ஆண்டுகள் இடைவெளி ஏற்பட்டது என்று சொன்னால், இந்தியாவில் பல்வேறு பட்ட மொழி பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பல்வேறு இன மக்கள்கள் இருக்கிறார்கள், பல்வேறு மாநிலங்களை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், சமஸ்தானத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்களிடத்திலே ஒரு ஒற்றுமையும் ஐக்கியத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக டாக்டர் அம்பேத்கர் உட்பட மிகப்பெரிய அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் கூடி இந்திய அரசியல் சட்டத்தை நிர்ணயம் மூன்றாண்டுகளில் நிர்ணயம் செய்து அதற்கு பிறகு குடியரசை நிறுவினார்கள் என்ற இந்த வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்திய அரசு சுதந்திரம் பெற்றதும் குடியாட்சியாக மாறியது மிகப்பெரிய ஒரு வரலாற்றிலே ஒன்று. இந்த வரலாற்றை நாம் கடந்து கொள்கின்ற பொழுது முஸ்லிம்களுக்காக இதில் இருக்கக்கூடிய ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், எல்லா மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், சமுதாயம் ஒற்றுமையாக இருந்தது என்று சொன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதனான ஒரு பாடத்தை தான் இந்த குடியரசு தினமும் சுதந்திர தினமும் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஜாதி மதி மத வேறுபாடு இன்றி போராடியதின் காரணமாகத்தான் ஆட்சியை செய்ய முடியாத அந்த ஒரு நிலையாகிறது. பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு ஏற்பட்டு அவர் நாட்டை விட்டு விரண்டிருந்தார். அதற்கு காரணம் ஜாதி மொழி இனம் என்கின்ற வேறுபாடுகள் இல்லாமல் ஓர் அணியிலே நின்று நாம் போராடினோம். முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாமும் கூட அன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ஒரே அணியிலே நின்று போராடியதன் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய ஒரு மகத்தான வெற்றியை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆகவே மகத்தான வெற்றியை நாம் அதை பெற்ற வெற்றியை நாம் இறுதி வரையிலும் காப்பாற்றிக் கொள்வதற்கு சமுதாயத்திலே ஒற்றுமை என்பது மிக மிக அவசியமாக ஒன்றிருக்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய கயிற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்றோம். எதிர்காலங்களிலே இங்கே முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, தலைநிமிர்ந்து நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் சமுதாய ஒற்றுமை என்பது, நமக்குள்ள பிளவுகள் என்பது இல்லாமல் ஒற்றுமை என்பது மிக மிக காலத்தினுடைய கட்டாயமாக அவசியமாக இருக்கிறது. வருகின்ற காலகட்டங்களிலே அதை நாம் கடைபிடித்து பெற்ற சுதந்திரத்தையும் இந்த சுதந்திரத்தையும் மற்ற நாம் குடியரசத்தை குடியரசையும் இறுதி வரையிலும் காப்பாற்றி அதே ராஜபாட்டையிலே நாம் நடப்போமாக. அல்லாஹு ஜல்ல தாலா இந்த சுதந்திரம் பெறுவதற்காக உயிர் நீத்த தியாகிகளுக்கும் அதற்காக பொருளாலும் உடலாலும் தியாகம் செய்ய அனைவருக்கும் உயர்ந்த கூலியை இவ்வுலகிலேயும் மறுஉலகிலேயும் தந்தருவானா என்பதாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.